Hello viewers, Pandian store episode ராஜியை பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாருமா, இனி இப்படியெல்லாம் இருக்காது சரியா? இல்லை கதிர் வந்து கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல, அதனால தானே இப்படி பண்ணேன். ஏன்னா அவன் வந்து ஒவ்வொரு ரூபாய்க்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவன் ஒருத்தனே போய் தனியால் இந்த அளவு கஷ்டப்படுறான்னா நானும் வந்து இது மாதிரி டியூஷன் கிளாஸ்க்கு போனேன் அப்படின்றாங்க. பாத்தியா, நான் அப்போவே சொன்னேன் இவனை போக வேணான்ட்டு. சொந்த அப்பா கிட்டே வந்து இவன் யூகா பார்க்குறான். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து எல்லாம் உருப்பிடுவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நான் அப்பா சொன்னதான் இப்போவும் சொல்கிறேன், ஒரு ரூபா கூட யாரதும் எனக்கு வேண்டாம், நான் கஷ்டப்படுறேன், அந்த பணம் எனக்கு போதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவளையும் வந்து படிக்க வைக்கிறது, இவளுக்கான ஹெல்ப் பண்ணுறது எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இவளுக்கு யாரும் நீங்கள் செலவு பண்ண வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே பாத்தியா கோமதி, இதுதான் இவன் எவ்வளோ சொன்னாலே கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுக்குறான பற்றி, அவன் பாட்டுக்கு அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போறான்றாங்க. சரி விடுங்க, அவன் அப்படி தானே, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ராஜி, இனிமேல் இது மாதிரி எல்லாம் வேலை பண்ணாதம்மா ராஜின்றாங்க. எதுவாக இருந்தாலும் எல்லார்கிட்டையும் சொல்லு சரி, அதை விட்டுட்டு உன் பாட்டுக்கு ஒரு இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுக்காதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா கதிர் இருந்துட்டு இப்படி ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் எனக்கு எடுத்து கொடுத்துட்ட, உனக்கு இப்போ சந்தோஷம் தானே? இல்லை அது வந்துன்றாங்க. என்ன வந்து போய் இப்போ பார்த்தியா ஆள் ஆளுக்கு எல்லாம் எப்படி கேட்குறாங்க, அது இல்லாத உன் வீட்டு ஆளுங்க எப்படி பேசுனாங்க பார்த்தியா, இதெல்லாம் தேவை தான் எனக்குன்றாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லை வேண்டாம்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் என் பேச்சை கேட்காத போனா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுதானே சொன்னேன் இல்லை, நீ கஷ்டப்படுறத பார்த்து என்ன கஷ்டப்படுறது, நான் தானே செய்கிறேன், நீயே செய்கிற அப்படின்றத சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்புறமா ராஜி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்று மீனா இருந்துட்டு ராஜி கவலைப்படாத பார்த்துக்கலாம் விடுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துவாங்க. இந்த இடத்துல ராஜியுடைய அப்பா அவங்களோட ஒய்ஃப் கிட்ட, இங்கே பாரு, இனி வந்து அவளுக்கு அதை செய்கிறது இதை செய்கிறது ஏதாச்சும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நான் உங்களை சும்மா விட மாட்டேன்றாங்க. ஒரு மகளுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் நான் செஞ்சேன், அதை நீங்கள் தப்பாக எடுத்தீங்கன்னா அதை நான் என்ன பண்ணிட்டோம், இங்கே பாரு வாங்கி ஓவராக ஆடாத சரியா, சொன்னதை மட்டும் செய், இனி நீ அவங்களுக்காக எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அதனாலேயே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்ட்டு பழனி ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. எங்க நீங்கள் நடந்துக்கிறது கொஞ்சமாச்சும் சரியாக இருக்காங்க, அவன் நம்ம பொண்ணுங்க, அவளுக்காக தானே இதெல்லாம் பண்ணுன்றாங்க. அவள் என்னைக்கு இன்னொருத்தன் கூட ஓடி போனாலும் அன்னைக்கு அவள் என் பொண்ணு இல்லைன்னு தலைமொழிகிட்டு அப்படி இருக்கும்போது அவள் எப்படி என் பொண்ணு ஆகுவான்றாங்க. இங்கே பாரு, நான் அவளை எப்படி வைக்கணுமோ அப்படி வை, அதை விட்டுட்டு இன்னும் அவளுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா அவ்வளோதான், கொடுக்குற நகையை வாங்கி மூடிட்டு வாங்கிக்கோன்றாங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத இந்த கல்யாண டைமில் பிரச்சனை பண்ண அப்புறம் பிரச்சனை வந்து பெருசாகிடும் அப்படின்றலாம் வார்ன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ராஜியோடைய அம்மா பெத்த பொண்ணுக்கு வந்து எதுவும் செய்ய முடியாத பாவியே போயிட்டேன் நான், அப்போ அவ மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்குன்ட்டு அந்த இடத்துல ராஜியோடைய அம்மா ரொம்ப
ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா பார்த்துக்கலாம் விடுங்க அக்கான்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே ராஜி வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த கூட நம்மளால் செய்ய முடியாத போயிட்டோமே, அவனுக்காக வந்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா ஆனால் அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டில் பிரச்சனை பண்ணுறாங்க. எனக்கு இப்போ கூட என்ன பண்ணுறது அப்படின்னு எதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்குது, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ராஜி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோமதி இருந்துட்டு, இங்கே பாரும்மா ஆளாளுக்கு இப்படி சொல்கிறாங்கன்னு வருத்தப்படாது சரியா, எல்லாம் உன் நல்லதுக்காக தான் சொல்லுதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் ராஜி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ராஜியோடைய அம்மா ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, தான் பொண்ணுக்கு எதுவுமே செய்ய முடியலன்ட்டு. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.